தமிழ்நாட்டில் வெட்டினரி கவுன்சிலிங்க்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ எல்லாத்துக்குமே ரேங்க் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் BVSN AH படிப்புக்கு எந்த ரேங்க் வரைக்கும் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக அவங்களுடைய அந்த TANUVAS வெப்சைட்லேயே நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ரேங்க் வந்து பொதுவாக BVSN AH படிப்புக்கும் பிடெக் கோர்சஸுக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் வரக்கூடிய 7.5, இந்த பிடெக்கில் வரக்கூடிய 7.5 எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேங்க்கில் ஏதாவது குளறுபடிகள் இருந்தால் கட்டாயமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 14/7/2025லேருந்து 16/7/2025 வரைக்கும் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை டைரெக்டாக நீங்கள் அந்த மெயிலுக்கு கூட அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம். ஸோ இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நமக்கு வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ இடங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியணும். அப்போ தான் வந்து யாருக்கு சீட்டு கிடைக்கும், எந்த ரேங்க் வரைக்கும் சீட்டு கிடைக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதன்படி பார்க்கும்போது ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் 7 கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ல நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கவுன்சிலிங்கில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 597 சீட்டு மட்டும்தான் இருக்குது. அதன்படி பார்க்கும்போது மெட்ராஸ் வெட்டினரி காலேஜில் 102 சீட்டும், அதே போல் நாமக்கல்ல இருக்கக்கூடிய வெட்டினரி காலேஜில் 85 சீட்டும், அதே போல் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய வெட்டினரி காலேஜில் 85 சீட்டும், ஒரத்தநாட்டில் இருக்கக்கூடிய வெட்டினரி காலேஜில் 85 சீட்டும், அதே போல் சேலத்தில் இருக்கக்கூடிய வெட்டினரி காலேஜில் ஒரு 80 சீட்டும், தேனியில் இருக்கக்கூடிய வெட்டினரி காலேஜில் ஒரு 80 சீட்டும், உடுமலையில் இருக்கக்கூடிய உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய வெட்டினரி காலேஜில் வந்து ஒரு 80 சீட்டும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கவுன்சிலிங்கில் 597 சீட்டு தான் இருக்குங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்த கட்டமாக கீழே வந்து அதே போல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த food technology, poultry technology, dairy technology, உணவு தொழில்நுட்பம், பால்வள தொழில்நுட்பம், கோழி தொழில்நுட்பம் அப்படின்லாம் இருக்குது. இது கொடுவள்ளியில் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 34 சீட்டும், ஒசூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் இருக்குது, அங்கே வந்து ஒரு 40 சீட்டும், அதே போல் வந்து டைரி டெக்னாலஜிக்கு ஒரு 17 சீட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ மாணவர்கள் தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது, ஸோ எந்த அதாவது இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரேங்க் வந்திருக்கு. ஸோ ரேங்கை நீங்கள் வந்து தெளிவாக போய் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு ஜென்ரலாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ பேருக்கு ரேங்க் வந்திருக்குன்னு நீங்கள் இதில் சர்ச் பண்ணலாம். அப்படி பார்க்கும்போதுங்க ஜென்ரலாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இந்த வருஷம் வந்து 19,724 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ரேங்க் வந்திருக்குங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக வந்திருக்கக்கூடிய ரேங்க்கு. ஜென்ரலாக இருக்கக்கூடியவங்களில் 7.5 அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு எவ்வளோ பேருக்கு ரேங்க் வந்திருக்குன்னா, அதாவது 4,514 பேருக்கு வந்திருக்குங்க. ஸோ 7.5ல ஜென்ரலில் எவ்வளோ பேருக்கு ரேங்க் வந்திருக்கு, கிட்டத்தட்ட 4,514 பேருக்கு ரேங்க் வந்திருக்கு. ஸோ அதே போல் ஒகேஷ்னலில் இதில் வருவாங்க. ஒகேஷ்னலில் எவ்வளோ பேருக்கு ரேங்க் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒகேஷ்னலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 188 பேருக்கு ரேங்க் வந்திருக்கு. ஸோ அதன்படி அதையும் பார்க்கலாம். ஒகேஷ்னலில் நிறைய பேர் 7.5 ரிசர்வேஷன் இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 7.5ல பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒகேஷ்னலில் 7.5ல ஒரு 77 பேருக்கு ரேங்க் வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் தான் ரேங்க் வந்திருக்கு. ஸோ அதே போல் பிடெக் கோர்சஸுக்கு சில பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இந்த பிடெக்கில் வந்து உங்களுக்கு பிடெக்குக்கு எவ்வளோ பேருக்கு ரேங்க் வந்திருக்குன்னா கிட்டத்தட்ட வந்து 4714 பேருக்கு. ஏ அப்பா, இந்த வாட்டி நிறைய ரேங்க் வந்திருக்கு பிடெக்குக்கு. அதே போல் பிடெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 7.5லேயும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட 960 பேருக்கு சீட்டு வந்திருக்கு, ரேங்க் வந்திருக்கு. ஸோ இந்த மாணவர்கள் 960 பேருக்கு ரேங்க் வந்திருக்குங்கிற விவரங்களை இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ ஓகே சார், இப்போ யாருக்கு இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வருஷத்தின் அடிப்படையில் நமக்கு கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இப்போ இதுதாங்க போன வருஷத்தோட cut off. So BVSN AH படிப்புக்கு 2023இல் கட் ஆஃப் வந்து எப்படி இருந்திருக்கு, 24இல் எப்படி இருந்திருக்குங்கிறது இருக்குது. அதன்படி பார்க்கும்போது நமக்கெல்லாம் வந்து போன வருஷம் 2024இல் பிவிஎஸ்என் ஏஹெச் படிப்புக்கு ஜென்ரலாக பார்க்கும்போது எவ்வளோ 197, 194, 190, ஓசிக்கு 197, பிசிக்கு வந்து 194க்கும், பிசிஎம்முக்கு 192க்கும், எம்பிசிக்கு 194க்கும், எஸ்சிக்கு 191க்கும், அதே போல் எஸ்சிஏக்கு 186க்கும், எஸ்டிக்கு 188க்கும் சீட்டு வந்து போன வருஷம் கிடச்சிருக்கு. ஸோ இது நம்ம வந்து கட் ஆஃபை வச்சு நம்ம சொல்கிறத விட இந்த ஜென்ரலாக வந்து நான் வந்து ரேங்கை வந்து உங்களுக்கு வச்சுருக்கேன். இப்போ எல்லாருக்குமே ஓவரால் ரேங்க் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ ஓவரால் ரேங்க் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் இங்கே பாருங்க இருக்குது. இதில் இப்போ வந்து 19,000 பேருக்கு ஓவராலாக ரேங்க் வந்திருக்கு பார்த்தீங்களா? 19,724 பேருக்கு. ஸோ இதில் நம்ம பார்க்கும்போது ஓவரால் ரேங்க்கில் இப்போ இதில் இவ்வளோ பேருக்கு ரேங்க் வந்துச்சுங்க. இதில் நம்ம தோராயமாக கணக்கு பண்ணோம். அந்த கணக்கு பண்ணதில் எவ்வளோ பேருக்கு சீட்டு இந்த வருஷம் கிடைக்க, எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்கு ஓசிக்கு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா ஓசி வந்து எப்படி வேணா இருக்கும். பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1511 ரேங்க் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் கட்டாயமாக நீங்கள் வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உறுதியாக கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேங்க்குங்கிறது நம்ம இது வரைக்கும் வாய்ப்பு இருக்குது அந்த கட் ஆஃப் ரேஞ்சை வச்சு பார்க்கல. எப்படி சார் இதை நீங்கள் சொல்கிறீங்கன்னா, போன வருஷம் கட் ஆஃபை வச்சு இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய அந்த ரேங்கை வச்சு பார்க்கையில எந்த ரேங்க் வரைக்கும் அந்த கட் ஆஃப் வருது அப்படின்னு பார்த்து நம்ம சொல்கிறோம். பிசிஎம்முக்கு 2606 ஓவரால் ரேங்க் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ரேங்க் வந்திருக்குல்ல, அதை சொன்னேன். எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி டிஎன்சியில் 1751 ரேங்க் வரைக்கும் இருக்கக்கூடியவங்க சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதே போல் எஸ்சியில் வந்து 3083 ரேங்க் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் வெயிட் பண்ணலாம். எஸ்சிஏல வந்து பார்த்தீங்கன்னா 5434 ரேங்க் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் வெயிட் பண்ணலாம். எஸ்டியில் 4367 ரேங்க் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் வெயிட் பண்ணலாம். ஸோ இது நான் எப்படி சொல்கிறேன்னா, இந்த கட் ஆஃப் ரேஞ்சை வச்சு இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய இந்த ரேங்க் லிஸ்ட்டை வச்சு அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து தோராயங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், இங்கே வந்து இருக்கக்கூடிய இடங்கள் எவ்வளோங்கிறது இப்போ நான் உங்களுக்கு கண்ணு முன்னாடி காமிச்சிருந்தேன். இதுதான் ஒட்டு மொத்த இடங்களே. இங்கே நமக்கு வந்து பிசிஐ, அதாவது ஆல் இந்தியா கோட்டாவோட கவுன்சிலிங்கோட தேதிகள்லாம் இன்னும் நமக்கு கொடுக்கல. இந்த ஆல் இந்தியா கோட்டால நீட் எக்ஸாம் எழுதி சில பேர் எழுதியிருப்பாங்க. அந்த நீட்டு ஸ்கோரை வச்சு யாராவது ஆல் இந்தியா கோட்டால அதிகமாக போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு கட் ஆஃப் வந்து இன்னுமே கொஞ்சம் குறையலாம். நம்மளுடைய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இன்னுமே இது வந்து நான் வந்து தோராயமாக சொல்கிறேன், இன்னும் இதை விட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னும் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருந்தாவே அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. எந்த லெவலுக்கு வந்து ஆல் இந்தியா கோட்டால போகிறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இன்னும் நமக்கு ஆல் இந்தியா கோட்டால அந்த பிசிஐக்கான நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலிங்கிறது இன்னும் ஆரம்பிக்கலை. அது ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ இந்த கவுன்சிலிங் வந்து ரேங்க் வச்சு இது நமக்கு தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் நடக்கும். ஸோ அது ஒரு பக்கம் எவ்வளோ பேர் எடுக்கிறாங்கிறத பொறுத்து இங்கே வந்து நமக்கு அங்கே நிறைய மாணவர்கள் வந்து எடுத்தாங்கன்னா கட்டாயமாக இங்கே வந்து நமக்கு வந்து இன்னுமே கட் ஆஃபுடைய விகிதங்கள் குறையலாம். ஸோ அதனால போன வருஷத்தில் இங்கே பாருங்க, 7.5க்கு போன வருஷம் பிவிஎஸ்என் ஏஹெச் படிப்புக்கு எப்படியெல்லாம் கட் ஆஃப் இருந்திருக்குன்னு பார்த்தீங்களே. 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் போன வருஷம் பிசியில் வந்து எவ்வளோ கட் ஆஃப், 192.5, பிசிஎம்ல 187, எம்பிசியில் வந்து 193, எஸ்சியில் 192, எஸ்சி ஏக்கு வந்து 193, எஸ்டியில் 187. இதுதான் போன வருஷம் இருந்திருக்கு. ஸோ பிடெக் கோர்சஸுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம போன வருஷத்தில் இருந்தக்கூடிய ரிப்போர்ட்டு. ஸோ இந்த வருஷம் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ஜென்ரலாக சொல்கிறது இந்த ரேங்க் வரைக்கும் இருக்கக்கூடிய ஓவரால் ரேங்க்ல உள்ளவங்க ஓரளவுக்கு நம்ம தைரியமாக வெயிட் பண்ணலாம். நீட்டில் நிறைய பேர் அந்த பக்கம் மார்க் எடுத்து அவங்களுக்கு எம்பிபிஎஸ்ல சீட்டு கிடைச்சி போயிட்டாங்கன்னா இன்னுமே இதனுடைய ரேங்க் விகிதங்கள்லாம் மாறலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு இப்போ ஒரு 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 முன்னோட்டமாக இந்த ரேங்க் வெளியாகி ஒரு முன்னோட்ட அனலைசஸ் தான் கொடுத்துருக்கோம். இன்னும் டீப்பான அனலைசஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Bye.